தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை அற்புதமாக வழி நடத்துவாரு. இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய போறாரு. உங்களுடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்க போறாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் 18வது வசனம் 16வது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பனாக என்று உன் தேவனாய் கர்த்தரை நீ நோக்கி வேண்டு கொண்டபடி எல்லாம் அவர் செய்வார். கர்த்தரே நீ வேண்டிக் கொண்டபடியெல்லாம் அவர் செய்வார்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை கேட்கிற அருமையானவர்களே, வசனம் நம்ம வந்து கேட்கறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் வந்து நான் என்ன உங்க மத்தியில சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேச ஆசைப்படுறாரு. இந்த ஆண்டவர் உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சுட்டி காட்டி உங்களோட பேச ஆசைப்படுறாரு. நீங்க சத்தத்தை, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஆண்டவருடைய சத்தம் அருமையான சத்தம், இனிமையான சத்தம், அன்பான சத்தம். அவர் வந்து நம்ம மேல அன்பு உள்ளவராக இருந்து நம்மளை நேசிக்கிறதுனால நம்மளோட பேச அவர் ஆசைப்படுறாரு. அவர் உங்களோட பேச ஆசைப்படுறாரு. அவருடைய சத்தத்தை நீங்க கேட்க ஆசைப்படணும். அப்படி நீங்க கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு நீங்க வளரும்படி அவர் சமூகத்துல எனக்கு காத்திருக்கும். அவருடைய சபையில நீங்க கூடும் பொழுதெல்லாம் அவர் உங்களோட பேச ஆசைப்படுறாரு. நீங்க அவருடைய சபை கூட்டங்களை தடை பண்ணாதபடி எந்த இடத்துல அவருடைய நாமத்தினால சபை கூடுறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க கூடி வரும் பொழுது ஆண்டவர் உங்களோட பேச ஆசைப்படுறாரு. அவருடைய சத்தத்தை நீங்க கேட்க வேண்டும். அப்பதான் அவர் வந்து உங்க மேல இன்னும் பிரியமாக இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் வந்து கேட்பாரு. சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் வந்து கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டபடியெல்லாம் அவர் செய்வார். இப்படி நீங்க சபை கூட்டங்களை நீங்க கூடி வந்து அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது நீங்க அந்த இடத்துல என்னத்தை நீங்க ஜெபிக்கிறீங்களோ, என்ன காரியத்துக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களோ, எதுக்காக நீங்க வேண்டிக் கொள்றீங்களோ, அதை ஆண்டவர் உங்களுக்கு சீக்கிரமாக பதில் தருவார். அவருடைய சபை கூட்டங்களை அவர் பேசுற சத்தத்தை நீங்க கேட்க வேண்டும், இருக்கக்கூடாது. ஐயோ இப்படிலாம் கேட்க பேசுறாரு, கண்டிப்பா இருக்குதே, நெருப்பா இருக்குதே, இவ்வளவு தூரம் கடினமா பேசுறாங்களே, இவ்வளவு பெரிய ஒரு வல்லமை உள்ள தேவனா இப்படிலாம் வந்து நெருப்பா வந்து பேசுறாரு அப்படிலாம் சொல்லி நம்ம ஒரு பயம் காட்டுற போல பேசுறாங்களே, இப்படிலாம் வசனம் இருக்குதா அப்படிலாம் நினைச்சு பேசக்கூடாது. ஆண்டவர் அவருடைய வல்லமை விளங்க பண்றதுக்காக சில கண்டிப்புகள் அவருடைய அதிகாரப்பூர்வமாக உங்களோட வெளிப்படுவாரு. நீங்க அதை பார்த்து பயந்து விடக்கூடாது. உங்களுடைய வார்த்தையை நீங்க தாழ்மையாக நீங்க வந்து ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும் உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய வந்து இருதயத்துங்க வந்து எந்தெந்த பாரங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு சீக்கிரத்தில் உங்களுக்கு பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆமென். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளையில ஒவ்வொருத்தர தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தையில கேட்கறதுக்கு உங்க பிள்ளையில வாஞ்சியா இருக்கிறீர்கள் ஐயா. ஆண்டவரே, உங்க வார்த்தையினால உங்க பிள்ளைகளோட பேசுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, கிரியை செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை உடைத்து போடுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.